அம்மா,
என்னப்பா யாருக்குடா ஆபத்து?
ஆபத்தம்மா ஆபத்து. அம்மா, நம்ம அரண்மனையிலே வனவர் கல்வன் தங்கையின் முத்தாரத்தை களவாட வந்தான்.
அப்படியா?
அவனை கையும் களமா பிடித்து வைத்திருக்கிறேன்.
எங்க இருக்கா?
இருக்கிறான் அந்த கல்வனை.
இவதான் அந்த உருப்படியா?
இவன் தான் அந்த கல்வன். இவனுக்கு சரியான தண்டனை கொடுங்கள். நான் சென்று என் மனைவியை அழைத்துக் கொண்டு வருகிறேன்.
ஆகட்டும், நீ புறப்படு.
டேய்,
முத்தாரத்தை வாங்க.
பாருங்க.
கோவிந்தனுடைய முத்தாரத்தை பாத்தியா?
ஆமா ஆமா.
விலக கேட்டுடா. கேட்டுடா. எந்த நாடு? உன்னுடைய பெயர் என்ன?
மகாராணி, என் நாடு கலிங்க நாடு. என் பெயர்தான் பளிங்கன்.
இங்கு எதற்காக வந்தாய்? ஏன் வந்தாய்?
எதற்காக தெரியுமா? எங்க நாட்டிலே வறுமையாக இருக்கிறது, மழை கிடையாது, பஞ்சமாக இருக்கிறது, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. என்ன செய்தேன்? நேராக உங்க நாட்டுக்கு வந்தேன். வந்தவுடனே இந்த அரண்மனையிலே யாருமே தெரியவில்லை. ஒரு பெண்ணானவள் அப்படியே உரை கொண்டிருந்தாள். நான் என்ன செய்தேன்? முத்தாரத்தை களவாடி.
நீங்க வீராதி வீரன், சூராதி சூரன்.
நான் சூத்து கட்டி பேரன்.
தேசி வாய முறா மூதேவி தேசி முட்டாள். ஒரு பெண் அரசாட்சி செய்கிறாளே, இவருக்கு வீரம் இல்லையே, விவேகம் இல்லையா, ஆற்றல் இல்லை, திறமை இல்லை நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? சவுக்கு எடுத்ததால் வாட்டி வதைத்து விடுவேன் உன்னை. தெரிந்து கொள் முட்டாள்.
நீ செய்த தவறுக்காக உனக்கு தூக்கு தண்டனை.
வேண்டாம் மகாராணி, என்னை விட்டு விடுங்கள், நான் சென்று விடுகிறேன்.
ஏய், இப்போது போக வேண்டாம்.
போ விடுறதில்ல.
நேர காலத்தோடு சொல்லும் போது ஓடிவிடு.
அப்படியா?
கூடாது அவரு.
உன்னை அனுப்ப மாட்டோம். உன்னை இங்கே
ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஏய், கயிறு போட்டியா?
ஃபுல்லாக பண்ணாதான் அதை எடுத்து
ஏய், இவன் 1 2 3 சொல்லுவான்.
சொல்லுவேன்.
நீ சரியா இருக்கணும். விட்டுரு பாரு, சொல்றேன்.
2
2 இருக்கு.
நிறுத்துங்கம்மா, நிறுத்துங்க.
நீ யார் இங்க வந்த?
இங்க வரக்கூடாதா?
இது தூக்கு மேலே.
அச்சச்சோ அம்மாடி, அம்மா,
நீ சின்ன பொண்ணு, இதை பார்த்தா பயந்துடுவ. போமா, போ போ போ.
நான் என்ன சொல்றேன்னா, திருநூறு கொஞ்சம் என்னத்துக்கு நீ வரணும்?
அம்மா,
யார் திருட? திறமைசாலிடா, அறிவு கட்டவன.
ஏன் வாயில பூர்ல இருக்க?
வராது உனக்கு, வாயில வர வைக்கிற அப்புறம் மூதேவி.
அம்மா, நூலை போல சேலை, தாய போல பொண்ணு.
என்னமா வாங்க.
நான் யார் அம்மா? உன் மகள் அல்லவா? நான் ஏன் பயப்பட போறேன்? ஆமா, இங்க என்னம்மா நடக்கின்றது?
இது என்ன தெரியுதா?
அச்சோ, இது என்னுடைய முத்தாரோ?
உடைய முத்தாரம்.
ஆமா,
உடைய முத்தாரனை தீங்கி கொண்டிருக்கிற நேரத்திலே இந்த திருட களவாடி இருக்கிறான் திருட்டு பையன்.
அவர்தானே இவரு? அம்மா, இருந்தாலும் எனக்கு தகுந்த வழி நான் சொல்றேன், அவருக்கு ஏற்க சொல்லுங்க.
என்னம்மா? இறங்குடா, கீழே இறங்கி விடுறா.
இறங்குறேன், இறங்குறேன்.
இறங்க இறங்கடா.
அம்மா, நம்முடைய மாந்தோப்பு இருக்கின்றது.
ஆமா,
நம்முடைய மாந்தோப்பு நிறைய மாங்கல் இருந்தாலும் சர்வ ஜாகத்தை இருந்தாலும் அன்னாடு ஒரு மாங்கனி திருடு போகிறது. அதுக்கு யாரு காவல் வைத்தா?
காதர் பாசாவும் அங்க அம்மா பூமாவும் வச்சா மாங்காய் திருடு போவாது இருக்கும்.
எப்படிப்பா?
மல்கோபா கிலோ 50, கிலோ 50, 2 கிலோ 100, 2 கிலோ 100.
தேசிய மூதேவி.
மல்கோபா மல்கோபா.
அட அறிவு கட்டுவிட. காதர் பாட்சாவா அவங்க அம்மா பூமா கொண்டு வந்து காவல் வைக்க போறாங்க.
அவங்க தான் தோப்பு ஏழை எடுத்து பைக்கு வச்சு விற்பாங்கம்மா.
இருடா, அதை விட பணத்தை காவல் நாம வச்சிருக்க ஆளு. அப்படின்னு பணம் திருடுவதன் என்ன காரணமா இருக்கும்?
ஒருவேளை இப்படி செய்யலாமா?
ரவா தோசை, அதான் மசாலா தோசை.
இப்படி செஞ்சா அப்படியே பட்டாணி போட்ட குருமா வச்சு கடலை சட்னி ஓட்ட ஓட்ட அரைச்சு அப்படியே கட்டியா குருமா நான் வாரி வாரி துண்டுறேன்.
துண்ணுங்கன்னு உக்காந்துக்கிட்டே இருப்பாங்க ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல.
அம்மா முத்தாரத்தை களவாட வந்த கல்வனுக்கு
என்னடா
ஏம்பா இருப்பா,
ஏதாவது
இருப்பா.
ஏம்பா இருப்பா, என்னப்பா நீங்க எங்கன்னா சைலண்டா இருக்கிறீங்களா? நீங்க ஒரே மொத்த பேரும் ஏன் பேச்சு கிடக்குறீங்க? அது கையெழுத்து கும்பல் நானோ யாரு தோத்துற போறாங்க? நானும்
நம்ம லைனுக்கு போயிடலாம், அவங்க லைனுக்கு போக முடியல, காலம் மாறி போச்சு.
என்னண்ணா நாங்களாம் மனுஷனா தொடர்ந்து தொழில் கத்துக்கிறேண்ணா. ஏண்ணா
அதாவது சிரிக்கும் போது சிரிக்கணும், சிந்திக்கும் போது சிந்திக்கணும்.
அதாவது கத்தர்
நீங்க பாட்டு
இயல் இசை நாடகம்னா என்ன?
ஐயா தப்பு நினைக்காத, கத்தர் இங்கிருந்து வரல, இங்கிருந்து வந்து
என்னங்க என்ன கூட வித்துவான்லாம் படிச்சுட்டு எல்லாம் வாத்தியாரெல்லாம் உட்காந்துக்கிறீங்க. உங்களுக்கு நாங்க சொல்றதாங்க கருத்து. கதையா அமைதியா கேளுங்க, என்ன சொல்றாங்க என்ன பேசுறாங்க.
எவ்வளவு அமைதியா இருப்பாங்க இந்த மாதிரி
மாறி போச்சு.
டேய் வடங்க, பணத்தை காவல் வந்த பணம் திருடு போதுனா என்ன காரணமா இருக்கும்?
ஏமா முத்தாரத்தை களவாட வந்த கல்வனுக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா பெருமையே திருத்திய மகாராணி வருகிறார்கள், நாட்டு மக்கள் அனைவரும் புகழ்ந்து பேசுவார்கள்.
ஆமா,
ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்கம்மா.
இவனுக்கு என்னடா பதவி இருக்கு இப்போ?
அம்மா
அம்மா, நம்முடைய நாட்டில் தளபதியார் பதவி காலியாக தான் இருக்கிறது.
என்னம்மா? சரி, நீ உரைத்த பிறகு தளபதி பதவி உனக்கு நான் கொடுக்கிறேன்.
அந்த பதவி கொடுத்தால் என்ன
ஏய் குடுறா.
ஆகட்டுமா?
தளபதி பணிந்து
வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க.
அம்மா, என் அன்பு, இந்த சந்தோஷ நேரத்தில் நான் மாந்தாப்பு போக போறேன். நான் மாந்தாப்பு போக போறேன்.
போய் வா
மாந்தாப்பு விட காது கேக்குதா?
போய் வா போய் வா பாய் யோ உம்மா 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 பாய்
நான் மாந்தாப்பு போக போறேன். பாய். See you.
போடி, எங்கடி
யோ பாய்.
டேய் யாரா பாய் வாய் மேல அடிப்பா அப்படியே.
ஏமா நளினம்மா எனக்கு தான் சொல்றாங்கம்மா.
யாருங்க பாய் சொல்லிங்கிறாவா? கை காட்டி மரம் எங்கே சாயுதுன்னு நினைக்கிறேன்.
எங்கேயும் சாயலமா கோயில இருந்து தூக்கி வளர்த்தவன் நானுமா.
எப்படிப்பா வளர்த்த?
அம்மா அரண்மனையில குழந்தையா இருக்கும்போது தூக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு ஐவாத பாத்துக்கிறேன் குழந்தைன்னு சொல்லுவேன். நான் தோல் மேல உட்கார வச்சு கருத்தரை விட்டுன்னு போவேன். கடையால போய் பச்சை வாய்ப்பை வாங்கி கொடுனா மஞ்சள் வாய்ப்பை வாங்கி கொடுன்னு கேட்குமா. மஞ்சள் வாய்ப்பை வாங்கி கொடுத்தா குழந்தைக்கு மஞ்சள் காமாலை வருன்னு பச்சை வாய்ப்பை வாங்கி அந்த உரிச்சு உரிச்சு கொடுத்தனா சாப்பிட்டுக்கிட்டே விளையாடும்.
அதனால அட அறிவு கட்டுவிட, அவன் இப்ப வாழ்பல சாப்பிடுறதுடா பாவி.
ஏமா அப்படியா?
கொஞ்ச நாளா நிறுத்திட்டான். அதனால இப்ப சப்போர்ட்டா சாப்பிட்டுங்கிறடா.
சரி வாங்கி கொடுக்குறேம்மா.
சரி தளபதி யாரு?
மகாராணி அருவயத்தின் உருவம், அன்பு இருப்பிடம், கருத்து கலை பல எதிர்த்தாலும் தடுக்கவோ கொடுக்கவோ திறமை என்னிடம் இருக்கிறது. அப்படி இருக்கும் போது சொல்லுக்கு மறுப்புட்ட சுராதீபா வில்லுக்கு கோசலை சொல்லிருக்கும் போது நம் நாட்டிலே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நீதி தவறாமல் நேர்மை வழுவாமல் நல்ல முறையாக இந்த பதவியை பொறுப்பாக நான் கவனிக்கின்றேன்.
ஆகட்டும் தளபதியாரே, நாட்டு மக்களுக்கு எந்தெந்த நேரத்தில் எதை எதை தேவையோ அதையெல்லாம் செவ்வன செய்து முடித்தால் போதும். அது மட்டுமில்லை, நான் கேட்கும் நேரத்தில் எனக்கு என்ன தேவையோ அதை வாங்கி வந்து தர வேண்டும். தாங்கள் அனுமதி, என் கட்டளை இது.
என்னடா பயப்படுறா?
ஐயா மறுக்காதீங்க ஐயா. அகோரமான உருவம், போய் விட்ட கண்கள், சிங்கம் போல் வாய், பார்க்கும் போதே பெருமாக்குது ஐயா.
உருவம், கண்கள், என்ன வாய்
யார் ஊமா? யார் ஊமா?
ஊமை மாதிரி இருந்தீங்களே.
பே பே பே
ஏ வா ஊமை.
ஏய், ஊமை இவன்தான்,
ஊமை இவன் தான்,
ஊமை
இவன்தான்.
இவன் தான்.
இவன் தான். டேய்
ஓ
கிச்சா மாடுறா ஜிலேபி வாய.
இவன் சிச்சாலே சூத்து வாயினா.
யார கம்மியா போட்டு சாப்பிடணுமா?
அங்கே ஐயோ போல வணங்க.
ஓ வந்துட்டோம்.
குழம்பு குட்டையில முகம் தெரியுமா?
தெரியாது.
தெரியாது,
அணிப்பிள்ளை ஏறி ஆலமரம் சாயுமா?
சாயாது,
கறந்த பால் காம்புக்கு ஏறுமா?
ஏறாது, தெரியாது.
உடுந்த கண்ணாடியில முகம் தெரியுமா? என் நாட்டு மகார் என்னை பார்த்து என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
ஏ
தேவையான அத்தனையும் வாங்கி கொடுக்க வேண்டும், இல்லை என்றால்
ஆமா, சிரம் இருக்காதா?
தலை இருக்காது.
சிரம் சிரம் கரம் புறம் அத்தனை இருக்கான்னு சொன்னால நியாயமாடா?
ஆமா. ஏ ஏ புறம்
நியாயமா?
நான் இல்லை.
மகாராணியா மகாராணி, ஆணவம் பிடித்தவள், அகம்பாவம் பிடித்தவள், கர்வம் பிடித்தவள்.
ஏய் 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 ஏய்
எல்லாமா நேர காலம் பார்த்து என் நாட்டு மகாராணிய அப்படியே சாந்தா
விடக்கூடாது. ஏய் ஏய் ஐயோ, எங்களை ஒண்ணும் பண்ணாதீங்க ஐயா.
கொலை செய்யாம விட மாட்டேன்.
உங்க வாக்கு பிரகாரம் நடக்கிறேங்க.
என்னை பத்தி அவளுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
இப்போ நான் நாட்டுக்கு வந்திருக்கிறேன், தெரிகிறதா?
ஏய் தெரிஞ்சு.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்று
ஏய்
மேன்மக்களே,
சுட்டாலும் பெண்மை தரும்.
ஏய் ஆமா.
அப்படி இருக்கும் போது நான் சிரித்தால், நான் அழுதால்,
ஏய் சிரிப்போம்,
அழுவோம்,
நான் ஓடினால், நான்
ஓடுவோம்,
ஓடுவோம்,
சாப்பிட்டால்,
சாப்பிடுவோம்,
சாப்பிடுவோம், உறங்குவோம்,
நான் உறங்கினால், நான் காசு வாங்கினால்,
உறங்குவோம், வாங்குவோம்,
வாங்குவோம்.
நான் செத்து போனான்.
சத்தியமா நாங்க சாக மாட்டோம்.
சாக மாட்டோம்.
சத்தியமா?
நாங்க ஏன் சாகணும்?
ஐயோ, சத்தியமா சாக மாட்டேன்.
நாங்க சாக மாட்டோம்.
ஏண்டா
என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஆம்பியா.
மொத்தம் எத்தனை அம்பியா?
காலையில கணக்கு எடுக்கிறேன்.
கணக்காம் கணக்கு பழுங்க.
ஏ ஏ ஏ
அது போகட்டும். இந்த நாட்டின் இளவரசி பேர் என்ன?
நளினா.
லலிதா
நளினா.
ஆமா,
இப்போது எங்க போறாங்க?
மாந்தோப்பு.
மாந்தோப்பு
மாந்தோப்பு.
ஏ
அந்த மாந்தோப்பு எங்க இருக்கு சொல்லு.
ஆ ஐயா வந்துட்டாரா வைக்கு சுத்தி வச்சு வைக்கு வந்துட்டாரா.
வந்துட்டாரா?
மாந்தோப்புக்கு வை கேட்கிறாரா.
சொல்ற.
அரண்மனையில நம்ம இருவரும் தான் வேலை செய்யறோம்.
ஆமா, எனக்கு தெரியாது, வைத்திரது.
மாந்தோப்பு உனக்கு தெரியாது? ஏய் எனக்கு தெரியும்.
ஏ எப்படிடா?
இந்த அரண்மனையில நான் கால்வா கால்வாயா வேலை செய்யறேன்.
ஏ
ஓ,
கால்வாயா?
கால்வா கால்வாயா கால்வா.
என்னப்பா காலு காலு பரம்பரை பரம்பரையாக
3 தலைமுறை.
அதேதான்
3 தலைமுறை.
ஆமாங்க.
எப்படி?
முதல் தலைமுறையில் எங்க பாட்டு, ரெண்டாவது தலைமுறையில் எங்க அப்பன், மூணாவது தலைமுறையில் நானு, நாலாவது தலைமுறையில் என் மகன் உருவாயிட்டான்.
உங்க பாட்ட உங்க அப்ப நீ உருவாயிட்டானா?
சிஷ்யா
ஏய் வைக்க எங்க இருக்கு சொல்லு.
நான் என் வாயால சொல்ல மாட்டேன், என் வாயால சொல்ல மாட்டேன்.
மாந்தோப்பு எங்க இருக்கு
சொல்றா. டேய்
சொல்றா.
ஏய் மாந்தோப்புக்கு போய் கேட்கிறாரா?
ஏ சொல்றா.
நான் என் வாயால எப்படி நான் சொல்லுவேன்? இந்த தார் வாட்டியா போனா கொஞ்சம் தூரம் போன உடனே பெரிய ஆறு வரும்.
ஏ ஆடு வரும்.
அந்த ஆற்று தாண்டின உடனே சவுக்கு தோப்பு வரும்.
சவுக்கு தோப்பு,
சவுக்கு தோப்பு தாண்டின உடனே தென்னந்தோப்பு வரும்.
தென்னந்தோப்பு,
தென்னந்தோப்பு தாண்டின உடனே மாந்தோப்பு வரும்.
ஏ
மாந்தோப்பு தாண்டின உடனே பலாத்தோப்பு வரும்.
பலாத்தோப்பு.
இந்த தார் ரோட்டியா போன்னு சொல்லுவேனா?
சொல்ல மாட்டுமே.
நான் சொல்ல மாட்டேனே.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்லிட்டு கம்நாட்டிய.
ஐயோ நான் விட்ட வாய் பழகுதே, நான் லோட லோட்டம் பழகுதே, நான் கீஞ்ச வாயம் பழகுதே
டேய் டேய் டேய், போதும் போதும் போதும், வாங்க.
சொல்லிட்டு.
சொன்ன நான் சொல்லிட்டு இல்ல, இப்போது புறப்படுகிறேன். அந்த மாந்தோப்புக்கு செல்கிறேன். என் நாட்டு இளவரசியை சந்திக்கிறேன்.
வா.
ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன்.